Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம sippi kalan வச்சு ஒரு அசத்தலான அசைவ சுவையில் ஒரு வறுவல் ரெசிபி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த sippi kalan பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பொரியலுக்கு, குழம்புக்கு இந்த மாதிரியான வறுவல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ நான் 2 பேக்கெட் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்துட்டு இருக்குது, இந்த காளான் பண்ணை இருக்கிறதுனால காலையில் அவங்க பறித்ததுமே போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாச்சு. மிதுனுக்கு இது ரொம்பவே ஃபேவரெட். ஸோ அவனுக்கு வந்துட்டு அப்பப்போ நான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயை வச்சு தான் வந்து செய்ய போகிறோம். இந்த எண்ணெய் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். பியூரான மரச்செக்கு எண்ணெய் செவ்வை பிராண்டோடது. இவங்க வந்து பொள்ளாச்சியில் தான் தயாரிக்கிறாங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக நல்ல மணமாக இருந்தது. அண்ட் இவங்க வந்து நேரடியாக நிலக்கடலை வந்துட்டு விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்கி தேர்ந்தெடுத்த நிலக்கடலை வச்சு தான் இந்த மரச்செக்கில் வந்து ஆட்டி இந்த எண்ணெய் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம எண்ணெய் விட்டதுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு இது மூணுமே ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை 2ஆக நறுக்கி சேர்த்திருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். விதையை நீக்கிட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கோங்க. இப்போது வெங்காயத்துக்கூடயே வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். வெங்காயம் ஒரு 80% அளவுக்கு குக் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். எங்கள் ஊரில் வந்துட்டு நோம்பி சாட்டியிருக்காங்க. ஸோ நான்வெஜ்ஜெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. அதனால் மஷ்ரூமில் இந்த மாதிரி எல்லாம் நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கும்போது மிதுன் வந்துட்டு நான்வெஜ்ஜை மிஸ் பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து இன்றைக்கி செய்கிறேன். ஸோ வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு குட்டி பழுத்த தக்காளி சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானையும் இது கூட சேர்த்திடலாம். அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு பேன் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வதங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே கம்மியாயிரும். எனக்கு மோஸ்ட்லி அந்த பட்டன் காளானோட இந்த sippi காளானோட டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் அடிக்கடி வாங்கி பொரியல் மாதிரி செஞ்சுக்குவேன். ஜஸ்ட்டு வெறும் உப்பு மிளகாய் தூள் போட்டு கூட வதக்கி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுவும் வெறும் ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இப்போது சிறகுகள் மசாலாவோட 2 டீஸ்பூன் அளவுக்கு பொள்ளாச்சி சிக்கன் மசாலா தான் வந்து சேர்த்திருக்கேன். இவங்களோடது வந்துட்டு பொள்ளாச்சி பிராண்ட் தான். ஸோ இவங்களது சிறகுகள் அண்டு செவ்வை இது ரெண்டுமே வந்துட்டு அவங்கள ஒருத்தருடைய பிராண்ட் தான்.
சூப்பராக இருந்தது அந்த மசாலாவும். நான் அவங்கக்கிட்ட தான் ரெகுலராக வாங்கிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து நிறைய மசாலா தூள்லாம் வந்து அரைக்க தேவையில்லை. மல்லித்தூள், கரம் மசாலா அது இதுன்னு நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. நம்மளோட ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியான பக்குவமாக அரைச்ச மசாலா தான் அந்த பொள்ளாச்சி சிக்கன் மசாலா. அதை தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு மல்லித்தழை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான kalan varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மஷ்ரூம் ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லான்னு பார்த்திங்கன்னா, நான் மோஸ்ட்லி ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கும் வச்சு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது சப்பாத்தி கூட இது சைட் டிஷ்ஷாக வச்சு சப்ஜி மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையை தூவி நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக இப்பி மேகி இந்த மாதிரி நூடுல்ஸ்லாம் செய்வோம் இல்லையா, அந்த நூடுல்ஸ் செஞ்சுட்டு ஃபைனலாக நம்ம இந்த மஷ்ரூமையும் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் பர்சனலாக. நீங்களும் என்ன ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இந்த மஷ்ரூம் ஃப்ரை வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க இந்த செவ்வை மரச்செக்கு எண்ணெயோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் அதுலேயும் கூட அவங்கள ரீச் பண்ணலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.